நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு ஒரு சின்ன விளையாட்டு தான் அது. இந்த விளையாட்டில் ஒரு நன்மை இருக்குது. அதாவது இப்போது ஒரு அரசியல் விளையாட்டு ஒன்று போயிட்டுருக்கு, மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையான்னு. மதிப்பிற்குரிய சீமான் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரை பெரியார் எதிர்ப்பு அப்படின்னு இந்த சமூக வலைத்தளத்தில் சீமானுக்கு எதிராக ஒரு பல்வேறு குரல்கள் ஒலித்தது. கூட இருக்கிறவங்களே கட்சியை விட்டு பிடிங்குன்னு வேறு கட்சிக்கெலாம் கூட போனாங்க. இப்போ என்னடா சீமான் இப்படி அவர், ஏன்னா ஒரு காலகட்டத்தில் சீமானுக்கான ஒரு ரசிகர் கூட்டம்னு ஒன்று பெருசாக இருந்துச்சு. அவர் பெரியாரை தொட்ட பிறகு அவங்க கொஞ்சம் கூனி குறுகி ஒரு சிலர் ஏன்டா அப்படின்ட்டு, ஏன்னா அந்த கட்சியிலேருந்தே வேறு கட்சிக்கு போகக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச செய்தி தான் பேசுகிறோம். நான் ஏதோ இட்டுக்கட்டிலாம் பேசலை. இப்போ என்னடான்னா வ மறுபடியும் வழக்கம் போல் எப் இது என்ன எப்படி நான் எடுத்துக்கிறதுன்னு தெரில, மறுபடி தமிழுக்கு ஆதரவாக இந்தியை எதிர்த்து களம் இறங்கியிருக்கிறாரு. கவுண்டமணி காமெடி மாதிரி அட அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பான்ற மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். நமக்கும் ஏதாவது ஒரு பரபரப்பு வேணுமேனு யூ யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே ஒன்று சீமான் வராரு, இல்லைன்னா சீமானை எதிர்க்கிறாங்க, இல்லை திட்டுறாங்க. இல்லை இதில் யார் காமெடியாக இல்லை நம்ம காமெடி ஆகிட்டோமா என்னன்னு தெரியல. நம்ம நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போது டிவிகே கட்சிக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அரசியல் வியூகம் வகுக்கிறாங்க. அவர் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஒரு ஒரு என்ன விஷயம்னா, ஒரு புதுசு, அந்த புதுசு என்ன பண்ணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல. அந்த வகையில் டிவிகே உடைய அந்த கட்சி வருகை இவ்வளோ குறுகிய காலகட்டத்தில் அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு போலீஸ் அவர் கூடவே, அவர் எங்கே போனாலும் அவர் கூட அவர் பாதுகாப்புக்காக இருப்பாங்க. இது வரமா சாபமான்னு தெரியல. ஏன்னா நம்ம கூட எப்பவுமே ஒரு நாலு போலீஸ் கூடவே சுற்றிருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன் நம்ம ப்ரைவேசியில் என்ன ஆகுறது அப்படின்னு. அப்போது அரசியலில் வந்துட்டால் இது இப்படிலாம் இருக்கும் போல். இருக்கிறதுலே அதிகமான ஒரு பிரிவுனா அந்த ஜெட் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு அவங்க, அதாவது இந்திரா காந்தி அம்மையாருக்கெலாம் அவங்க இருந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு. அந்த ஐம்பத்தஞ்சு போலீஸையும் தாண்டி கூ அவங்களுக்கு கூட இருந்த ஆட்களே அந்த காவலுக்கு வந்தவங்களே கொன்னுட்டாங்கன்ற செய்தி நினச்சாலே பயமாக இருக்குது. இப்போ அரசியலில் வந்தால், அதுவும் குறிப்பாக நம்ம இந்திய அரசியலில் வந்தால் அந்த உயிர் அச்சுறுத்தல் என்பது யோசித்து பார்க்கவே முடியல. ஒரு கவுன்சிலராக ஆனாலே அந்த டென்ஷனை நம்மளால் தாங்க முடியல. ஏன்னா ஒரு கவுன்சிலராக இருந்தால் எங்கே சாவு, அந்த பகுதியில் சாவு இருந்தாலும் போகணும், கல்யாணம் இருந்தாலும் போகணும், மொய் கவரு மாலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை முறையே ரொம்ப பரபரப்பாகவே இருக்கும். அப்போ தமிழ்நாட்டை சார்ந்த அரசியல் அப்படின்னா இப்போ சீமானவர்களை அவர் திட்டுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகாது. ஆனால் அவர் நல்லவரோ கெட்டவரோ அவருக்கு தனி தனக்கான ஒரு ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டார் பார்த்தீங்களா.
ஆஹ் அதுதான் அரசியல் போல். அது தெரியாதனால தான் நல்ல தலைவர்கள்லாம் காணாமல் போய்ட்றாங்க. ஏன்னா ஆஹ் எ- ஒரு நல்ல தலைவர் என்பவர் தொண்டர்களை உணர்ச்சி வசப்படுத்தக்கூடாது, அறிவு நிலையில இருந்து பேசணும். ஆஹ் எந்த எந்த ஒரு கட்சியில் தலைவனுக்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்களோ அந்த இடத்துல ஏதோ ஒரு தப்பு நடக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா தலைவர் ஆஹ், தொண்டர்களை ஆஹ், ஆற்றுப்படுத்த வேண்டும், வழிநடத்த வேண்டும். இப்படி தற்கொலையெல்லாம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது தொண்டர்களுடைய தப்பா என்ன அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். ஆஹ், நண்பர்களே, எந்த தலைவர்களுக்காகவும் நம்ம சாவக்கூடாது. ஏன்னா நமக்காக ஒரு குடும்பம் இருக்குது. எந்த தலைவர்களுக்காகவும் நம்ம உணர்ச்சி வசப்பட படக்கூடாது. ஏன்னா ஆஹ், நமக்கான பொறுப்பு வேற இருக்குது. அதனால் அறிவு நிலையிலிருந்து இந்த உலகத்தை பார்க்க வேண்டிய நிலையில் நம்ம இருக்கிறோம். உணர்ச்சி வசப்படாதீங்க. சீமான் நல்லவரா, அண்ணாமலை நல்லவரா, ஆஹ், விஜய் நல்லவரான்றத பேசுறதை விட்டுட்டு என்ன நடக்குதுன்னு நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.